இன்றைக்கான வீடியோவில் கிராப்பை கோல்ட்டாக மாற்ற போகிறோம். அதாவது பழைய இரும்பு கடைக்கு போய்ட்டு அங்கே நமக்கு என்னென்ன திங்ஸ் வந்து கிடைக்குதோ அது எல்லாத்தையும் எடுத்துக்கு வந்து சரி பண்ணி அதில் நமக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பழைய இரும்பு கடை போய்ட்டு நமக்கு என்னென்ன திங்ஸ் வந்து கிடைக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட் நம்ம இரும்பு கடை போனதுமே இந்த ஒரு ஜூஸ் மிக்சர் தான் நம்ம கண்ணில் பட்டுச்சு. பார்க்க பாடி லுக்குமே நல்லா இருந்துச்சு. அதனால் இதை வந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே போர்ட்டபுளாக அந்த எல்இடி லேம்ப் வந்து கிடச்சிச்சு. பட் அதில் எல்இடி லைட்டுமே கிடையாது, அந்த பேட்டரியுமே வந்து கிடையாது, அந்த பாடி மட்டும் தாங்க இருந்துச்சு. அதனால் அதை அங்கேயே போட்டோம். அடுத்த இந்த சைடில் நிறைய ஃபேன் வந்து கிடந்துச்சு. பட் இந்த ஃபேன் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கு இல்லாமல் நீட்டாக இருந்துச்சு. அதனால் இந்த ஃபேனை வந்து எடுத்துக்கிட்டோம். அப்படியே பக்கத்தில் சோலார் பவர் எல்இடி லேம்ப் வந்து கிடந்துச்சு. பட் அந்த சோலாரை ஓப்பன் பண்ணும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் எல்இடி வந்து இருந்துச்சு. கண்டிஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துக்கிட்டோம். அடுத்த நாள் இரும்பு கடைக்கு போகும்போது இந்த ஒரு பியானோ நம்ம கண்ணில் வந்து பட்டுச்சு. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு பியானோ கிடக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அதை எடுத்து பார்த்தா அதுக்கு பியானோ கிடையாதுங்க, அது ஒரு கீபோர்டு. அதனால அந்த கீபோர்டை போட்டுட்டு அந்த பியானோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். நம்ம இந்த பியானோ எடுக்கும்போது இந்த இடத்துக்கு நேரம் ஒரு லேப்டாப் இருக்குது பார்த்தீங்களா, பார்க்க லுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ளேமே நல்லா தான் இருந்துச்சு. பட் அதை பின்னாடி திருப்பும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எந்த ஒரு பேர் பார்ட்ஸுமே காணுங்க. அதனால் அதையுமே அங்கேயே போட்டோம். அப்படியே இந்த சைடில் வரும்போது நிறைய மருந்து ஸ்ப்ரேயர் வந்து கிடந்துச்சுங்க. அதில் இது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் என்ன ஒரு மருந்து ஸ்ப்ரேயர். அதில் இதோட லுக் வத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதனால் இதை வந்து எடுத்துக்கிட்டேன். அப்படியே ஒரு சைடில் பழைய சர்க்கியூட்லாம் குமிச்சு வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல இந்த ஒரு பழைய மாடல் லைட் வந்து கிடந்துச்சுங்க. இதையும் வந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இந்த ஒரு ரேக்கை பர்சனலாக எனக்கு பிடிச்சிருந்துச்சு. என்னோட திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் வச்சு பார்த்தா ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோ இருந்துச்சு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா கொடுத்துட்டு அதையும் எடுத்துக்கு வந்துட்டோம். நம்ம எடுத்த எந்த திங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி கூட பார்க்கல. இல்லை என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியல. அது ஒன்று ஒன்றா சரி பண்ணும்போது என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். நம்ம எடுத்த ரேக்கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்குது. இதில் பெருசாக எதுவும் பிரச்சனை வந்து கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனை தான். அதை வந்து ஃபைனலாக பார்த்துக்கிடுவோம். ஃபஸ்ட் இந்த ஜூஸ் மிக்சர் தான் ரெடி பண்ண போகிறோம். இதில் ஆக்சுவலாக என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட் நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். நமக்கு ஆன் கான் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. லாங் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் ஆயுமே ஆன் ஆகலைங்க. சார்ஜ் போட்டு பார்ப்போம். நமக்கு சார்ஜ் போட்டுமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம்னா பின்னாடி ஓப்பன் பண்ணுறோம். ஃபஸ்ட் இந்த இடத்துக்கு நேரம் உள்ள பேட்டரியை வெளில எடுத்துகிட்டு உள்ளே உள்ள போர்டையும் வெளில எடுத்துக்கிடுவோம். இப்போ பேட்டரியோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. பேட்டரி வந்து கண்டமாயிருச்சு. அதனால இந்த பேட்டரி வந்து கட் பண்ணி வெளில எடுத்துருவோம். அடுத்ததாக மோட்டருக்கு டேரெக்டாக சப்ளை கொடுத்து பார்த்தேன். அதுலேயுமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. ஸ்டெக் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிளேடு சும்மா த்ரெட் டைப்லாம் கொடுத்துருக்காங்க. அதை கழட்டிட்டு அப்படியே மோட்டர் வெளில எடுத்துக்கிடுவோம். நான் இப்போ இந்த மோட்டரோட ரன்னிங் சாப்பிட்ட பிடிச்சி சுற்றி பார்த்தேன். பயங்கரமாக ஸ்டெக் ஆயிருக்கு. இதை கழட்டி உள்ள க்ளீன் பண்ணாதான் இதை ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட் அந்த பேக் கப்பை கழட்டிட்டு அப்படியே உள்ள உள்ள அந்த ரன்னிங் சாப்பிட்டு வெளில எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கலட்டின எல்லா பார்ட்டையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இந்த கப்புக்குள்ளே சின்னதாக ஒரு மேக்னெட் வந்து இருக்கும். அந்த மேக்னெட்டில் சின்ன சின்னதாக மேக்னெட் துகள் வந்து ஒட்டி இருந்துச்சு. அது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ ரிட்டன் அசம்பிள் பண்ணிக்கிடுவோம். இப்போ நான் அந்த மோட்டருக்கு டேரெக்டாக சப்ளை கொடுக்கும்போது மோட்டர் நல்லாவே ரன் ஆகுதுங்க.
ஆனால் அந்த போர்டு மூலமாக சப்ளை கொடுக்கும்போது மோட்டர் வந்து என்ன ஆகலைங்க. என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நேராக உள்ள ஐசி வந்து பயங்கரமாக ஹீட் ஆகுது, அது போயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சரி ஓகே ஐசி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல தேடி பார்த்தோம். இந்த மாதிரி மோல்டிங் டைப் ஐசி வந்து கிடைக்காதான். நம்ம இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, ஜாமான் தேடுறது தான் போதும் போதும் ஆகி போயிருது. அப்படி தேடியுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே எந்த ஜாமான் நம்ம வந்து கிடைக்கல. இப்போ என்ன பண்ண போறோம், நம்ம டேரெக்டாக மோட்டருக்கு வந்து சப்ளை வந்து கொடுக்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத வந்து நான் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன். இப்போ நான் அந்த போர்டுலேருந்து சுவிட்சுக்கான கண்ட்ரோலர் ரெண்டு ஒயர் தனியாக வந்து எடுத்துருக்கிறோம். அப்படியே இந்த இடத்துல சார்ஜிங் பின் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான கண்ட்ரோலு ரெண்டு ஒயர் பேக் சைடில் வந்து எடுத்துருக்கிறோம். அடுத்ததாக மோட்டர் தனியாக இருக்குது, அப்படியே இருக்கட்டும். நம்ம ஜூஸ் மிக்சர்லேருந்து கழட்டி எடுத்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டமாயிருச்சு. அதனால புதுசாக வந்து த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட்டில் மூவாயிரம் ஆம்ஸ்ல வந்து எடுத்துருக்கிறோம். சார்ஜிங் கெப்பாசிட்டி வந்து நல்லா இருக்கும் இந்த பேட்டரியில். இப்போ இந்த பேட்டரியில் ப்ளஸ் அண்ட் மைனஸ்க்கு ஒயர் சால்ட்ரிங் வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த பேட்டரியோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் நம்ம போர்டில் சார்ஜிங் பின் எடுத்து பார்த்தீங்களா, அதோட ப்ளஸ் அண்ட் மைனஸில் கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக மோட்டரோட ப்ளஸ்ஸை பேட்டரியோட ப்ளஸ்லேயே கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். மோட்டரோட மைனஸை சுவிட்சுக்கு ரெண்டு ஒயர் எடுத்து பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒயரில் கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். அப்படியே அந்த சுவிட்சில் ஒரு ஒயர் வந்துருக்கும், அதை பேட்டரியோட மைனஸில் கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் மோட்டர் நல்லா வேறு என்ன ஆகுது. அதே போல் இந்த சார்ஜிங் பின்லேயே நம்ம பேட்டரிக்கு சார்ஜிங் போட்டுக்கிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம எப்படி கலட்டணுமோ அதே மாதிரி ரீஅசம்பிள் பண்ண போகிறோம். அப்படியே நம்ம கலெக்டின பிளேடு த்ரெட் டைப்னால அதே மாதிரியே ரிட்டர்ன் மாட்டிக்கிடுவோம். அடுத்தது நம்ம இந்த ஜார்லாம் மாட்டுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஃபைனலாக ஜாரையும் ஜாருக்கான மூடியை மாட்ட போகிறோம். அவ்வளோதாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு ஜூஸ் மிக்சரில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம ஃபைனலாக டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது அந்த எல்இடி இல்லாமல் தான் ரெடி பண்ண போகிறோம். இதில் என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மெல்ட் ஆயிருக்கு, உள்ள ஷார்ட் சர்க்யூட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ அப்படியே பேட்டரி வெளில எடுத்துட்டு உள்ள உள்ள பிளாக் கலர் கவருக்கு ஒரு நாலு இடத்துல ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அதை கழட்டிட்டு அந்த கவரை கழட்டிக்கிடுவோம். அப்படியே உள்ள உள்ள போர்டையும் வெளில எடுத்துக்கிடுவோம். நான் அந்த போர்டுலேருந்து பேட்டரியை தனியாக எடுத்து வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் லோவாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்னா பேட்டரியை ஓப்பன் பண்ணி டெஸ்ட் வாட்டர் ஊற்றிட்டு தனியாக சார்ஜிங் போட்டு பார்ப்போம். இப்போ நம்ம டெஸ்ட் வாட்டர் ஊற்றின பேட்டரி அப்படியே ஒரு ஒன் ஹவர்கிட்ட சார்ஜ் ஏற்றுறோம். அப்படியே போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐசி பூத்து போய் கட் ஆகிருக்கு. இதையுமே நம்ம அந்த இடத்துக்கு நேராக க்ளீன் பண்ணிட்டு சால்ட்ரிங் வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சார்ஜ் போட்ட பேட்டரி இப்போவுமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. அதனால இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த பேட்டரி வந்து ஒரு சிக்ஸ் வோல்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் பேட்டரியை ஒரு ரெண்டு சீரியஸாக கனெக்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை தான் நம்ம லைட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க, நம்ம லைட்லேயே ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இதில் என்னென்ன குறை இருக்குது, இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபைனலாக பார்ப்போம். ஓகே, அடுத்தா நம்ம இந்த ஃபேனை தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் இரும்பு கடையில் ஒரு ஃபேன் வந்து எடுக்க போறீங்கன்னா மெயினாக காயில் நல்லா இருக்கா அப்படிங்கிற செக் பண்ணி பார்த்து எடுங்க. ஏன்னா நமக்கு மற்ற எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ஈஸியாக சரி பண்ணிடலாம். பட் காயில் போச்சுன்னு காயில் கட்டுற மாதிரி இருக்கும், அது ரொம்பவுமே காஸ்ட்டு. அப்படி இல்லை அந்த ஹெட்டே வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம புது ஃபேனே வாங்கிட்டு போயிடலாம். அது எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனு தான். ஏன்னா இந்த டப்பாவில் ஓப்பன் பண்ணி பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த காயில் இந்த இடத்துல கறி இருக்கா லைட்டாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கருப்பு அடித்தாலும் இந்த ஃபேனை வந்து எடுத்துடாதீங்க, ஏன்னா காயில் போச்சுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஃபேனில் வந்து காயில் வந்து போச்சு. இதை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த ஃபேனு. இதை நம்ம சரி பண்ணுறதுங்கிற கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஃபேன் வந்து எடுத்துருக்கிறேன். அதுவே இந்த டப்பாவில் கலட்டினா வச்சு பார்த்தீங்களே, காயில் சும்மா அருமையாக இருக்குது. இப்போ நமக்கு இந்த ஃபேனில் காயில் நல்லா இருக்குது. பட் வேறு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒயரிங் ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டினா வந்து இந்த கண்டென்சர் வந்து ப்ராப்ளமாக இருக்கலாம். அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஃபஸ்ட்டு ஃபேனை ஆன் பண்ணி பார்த்தேன், எது மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இத்தி கூட மூவ்மெண்ட் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு பேக் கவர் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல உள்ள ஒயரிங்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
நம்ம ஓப்பன் பண்ணதுமே கண்ணில் பட்டது இந்த மெயின் ரெண்டு ஒயரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன் டேப்பு போடாமல் ஷார்ட் ஆகிற ஸ்டேஜில் வந்துருக்கு. மற்றபடி வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அதுக்கு டேப் மட்டும் போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த கண்டென்சனர் கட் பண்ணி அது நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கண்டென்சனர் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு டேரெக்டாக ஏசி சப்ளை கொடுத்துட்டு அந்த ரெண்டு ஒயரும் ஷார்ட் பண்ணும்போது சின்ன ஸ்பார்க் வரும். அப்படி வருதான்னு பார்க்க போகிறோம். நம்ம நினச்ச மாதிரியே இந்த கண்டென்சனர் தான் ப்ராப்ளம். இதை தூக்கி போட்டு நம்ம காயில் பூச்சி சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன், அதில் உள்ள கண்டென்சனர் கழட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த கண்டென்சரில் ஸ்பார்க் வந்ததை பார்த்து இருந்திருப்பீங்க. இது நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது. இதை அப்படி நம்ம ஃபேனில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதுவே நமக்கு கண்டென்சரில் ப்ராப்ளம் இல்லாட்டினா இந்த கெட்டை பிரித்து இதுக்குள்ளே போகிற ஒயரில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இனி நம்ம கழட்டின ஒரு ஒரு பார்ட்டை ரீஅசம்பிள் பண்ணிக்கிடுவோம். ஃபேன் நல்லா ரன் ஆகுது, ஆனால் காற்று வருதான்னு கேட்டிங்கன்னா இத்தி கூட வரலைங்க. அதுக்கான ரீசன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஒரு வின்ஸ் வந்து வளைஞ்சு போயிருக்கு. அதனால இதில் உள்ள வின்ஸை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம காயில் போச்சு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள வின்ஸை எடுத்து மாட்டிக்கிடுவோம். முன்ன நமக்கு காற்று எந்த அளவுக்கு வந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத வந்து அந்த பேப்பரை பார்த்தீங்கன்னாவே தெரியும். அடுத்தது அந்த ஃபேனோட ஃப்ரண்ட் கவர் வந்து பழசு தான் கிடச்சிச்சு, அதனால் லைட்டாக பெயிண்ட் அடிச்சுட்டு மாட்டிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நமக்கு ஃபேன்லேயே ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இதையும் அப்படியே ஒரு சைடு வச்சிருவோம். இனி இந்த பியானோவில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அப்படியே திருப்பிட்டு ஆறு பேட்டரி போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆறு பேட்டரியை போட்டு ஆன் ஆகுதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பேட்டரியை போட்டு தான் ஆன் பண்ணி பார்த்தாங்க, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. நீ இதை பிரித்தா தான் உள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓப்பன் பண்ணதும் ஃபஸ்ட் நம்ம கண்ணில் பட்டது பேட்டரிக்கான ஒரு ஒயர் வந்து கட்டாகி கிடக்கு. அதே போல் ஒரு ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் ஃபஸ்ட்டு பேட்டரிக்கான ஒயரை சால்டிங் வச்சுட்டு ஆன் பண்ணி பார்த்தேன், அப்போவுமே ஆன் ஆகலை. ஆனால் போர்டுக்கெல்லாம் கரெக்டான வோல்டேஜ் வந்து வருது. அதுவே டுவெல் வோல்ட் அடாப்டர் குத்துற மாதிரி ஜாக் வந்துருக்கு. அதில் டுவெல் வோல்ட் சப்ளை கொடுக்கும்போது ஆன் ஆகுது.
இது என்னடா புது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரே குழப்பமாக இருக்குங்க. நமக்கு வந்து இந்த அடாப்டர் குத்துனா ஆன் ஆகுது, பேட்டரியில் கொடுத்தா ஆன் ஆக மாட்டேங்குது. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்டுபிடிச்சேன். நமக்கு இந்த ப்ளஸோட கண்டினியூட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் போர்டுக்குள்ளே வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. பட் இந்த மைனஸோட கண்டினியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதே இடத்துல ஸ்டாப் ஆயிருச்சுங்க. அப்படி எப்படிங்கிட்டு வந்து நமக்கு வந்து கரண்ட் வந்து போகும். இது போர்டோட மிஸ்டேக்காக என்னங்கிறது எனக்கே தெரியல. இல்லை போர்டே இப்படி தான் வந்துச்சா அப்படிங்கிறது தெரிலங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம அடாப்டர் கனெக்ட் பண்ணுற இந்த ஃபீமேல் ஜாக்கிலேருந்து பேட்டரிக்கான ஒயர் வந்து எடுக்க போகிறோம். அது சிம்பிள் தான். இந்த ரெண்டு பின்னையும் ஒன்று இணைச்சாலே போதும். இப்போ அப்படியே ஆன் பண்ணி பார்ப்போம். ஓ, அவ்வளோதாங்க, ஆன் ஆயிடுச்சுங்க. என்ன இண்டிகேட் எரியுது, பட் எந்த ஒரு சவுண்டு வந்து வரல. ரீசன் என்னென்னா ரெண்டு ஸ்பீக்கருமே வந்து காலி. இப்போ என்ன பண்ணுறோம்னா ரெண்டு ஸ்பீக்கருமே சேஞ்ச் பண்ணணும்.
அதுக்காக ரெண்டு ஸ்பீக்கர் புதுசாக எடுத்துருக்கிறேன். அந்த இடத்துல உள்ள ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஸ்பீக்கர் அந்த இடத்துக்கு அட்டாச் பண்ணிக்கிடுவோம். கிட்டத்தட்ட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டோம். இனி அப்படியே ஃபேனில் மூடிடுவோம்.
அவ்வளோதாங்க, நமக்கு பியானோலையும் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து அந்த கைலைட் எடுத்துருந்தா பார்த்தீங்களா, இதில் மோஸ்ட்லி எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. அப்படி போயிருந்தா அந்த எல்இடி தான் போயிருக்கும். அதுக்கான ரெண்டு பேட்டரி வந்து எடுத்துருக்கிறேன், போட்டு அதையும் செக் பண்ணிடுவோம்.
ஓகே, ஆன் பண்ணிடுவோமா? ஆன் ஆயிடுச்சு. இது இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே பார்க்கல. இதெல்லாம் எதுக்கு இரும்பில் தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறதே தெரில. நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்ப்ரேயரில் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆனால் அந்த ஸ்ப்ரேயர் எடுக்கும் போது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நான் பார்த்துட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பம்புக்கான டிசி மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகி அப்படியே எரிஞ்சு வெளில வந்திருக்கு. அப்படியே இதை வெளில பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா இதை ஓப்பன் பண்ணி உள்ளே வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். அப்படியே எரிஞ்சு பிடிச்சிருச்சுங்க, இழுத்த கூட வர மாட்டேங்குது. அப்பா, இந்த கவரே உடஞ்சிரும் போல. ஐயே ஐயே, இங்கே பாருங்களேன், எல்லா ஒயருமே எரிஞ்சிருச்சுங்க. நம்ம எல்லாமே ஒயர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இந்த பம்புமே போயிடுச்சு, பம்பை முழுசாக சேஞ்ச் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அட பாவிகளா, எல்லாம் இருக்குது, பேட்டரி மட்டும் கழட்டி எடுத்துட்டாங்க. புதுசாக பேட்டரி வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஃபஸ்ட்டு அதில் காலியான பம்பை ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்ததாக பழைய இரும்பு கடையில் இருந்து எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயருக்கான பம்பு வித்து ஸ்ப்ரேயருக்கான நாசியில் செட்டாக வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம ரிமூவ் பண்ண பம்புக்கான ஆல்டர்னேட்டாக மாட்டிக்கிடுவோம். இப்போ இந்த பம்போட இன்புட்டை டேங்கில் மருந்து வர்றதுக்கான நாசியில் மாட்டிக்கிடுவோம். அடுத்ததாக இந்த இடத்துல எரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா ஒயர், அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சரி பண்ணிக்கிடுவோம். என்கிட்ட பழைய பைக் பேட்டரி ஒன்று இருந்துச்சு, அதை தான் இந்த ஸ்ப்ரேயருக்கான பேட்டரியை யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, நம்ம கிட்டத்தட்ட ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம அந்த பேக் கவரை மாட்டுறதுக்கு முன்னாடி பம்பை ஆன் பண்ணி பார்த்துருவோம் என்ன ஆகுதா அப்படின்னு. இந்த ஸ்ப்ரேயரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டாக வேலை செய்யுதுங்க. இந்த டேங்கை ஹோல்ட் பண்ணுறதுக்கான பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இல்லை, அதையுமே புதுசாக வந்து எடுத்துருக்கிறேன். அதை அதுக்கான இடத்துல மாட்டிக்கிடுவோம்.
அவ்வளோதாங்க, நமக்கு எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர்லேயும் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இதோட பர்ஃபார்மன்ஸ் நமக்கு இதுலேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஃபைனலாக பார்ப்போம்.
ஓகே, இந்த ரேக்கில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதில் உள்ள துருவை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு பெயிண்டிங் பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட் அந்த ரேக்கை ஃபுல்லாக மட்டி வந்து அடிச்சிட்டேன். அதுக்கு மேலே தான் பெயிண்ட் வந்து அடிக்க போகிறோம். இப்படி பண்ணோம்னா கொஞ்சம் நாளைக்கு துரு வந்து பிடிக்காது.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம பழைய கடையில் வந்து எல்லா திங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, இதுலேருந்து நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட் நம்ம ரெடி பண்ண இந்த ஜூஸ் மிக்சர் தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம இதில் பழங்களை போட்டு ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடியே சும்மா தண்ணியை ஊற்றி எப்படி மிக்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஏன்னா ஜிம்மில் நிறைய பேர் இதை ப்ரோட்டீன் பவுடர் மிக்ஸ் பண்ண தான் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா மிக்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆன் பண்ணிடுவோமா? வாவ், அல்டிமேட்டுங்க. அங்கே பாருங்க, அந்த மேலே தண்ணி மட்டும் சூறாவளி போல சுற்றுது பாருங்களேன். நல்லா மிக்ஸ் ஆகுதுங்க. ஏ ஏதோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலே. இது தண்ணி எடுத்துட்டு நீ ஜூஸை போட்டு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் ஜூஸ் தான் வந்து போட போகிறோம். போதும், ஆன் பண்ணிடுவோமா? கே ஒரு ரியாக்ஷனை காணுது. ஒரு ஒரு பழமும் அரைக்கும்னு நினைக்கிறேங்க. லைட்டாக மேலே தெறிக்குது தான் ஒன்று ஒன்றா.
அப்பா இப்போ தாங்க ஜூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு முப்பது செகண்டுக்கு மேலே தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அந்த சாறு வந்ததுக்கப்புறம் தான் அது வந்து வேலையை காட்டுது. நல்லா சுற்ற ஆரம்பிக்குதுங்க. அரைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் போதும், நமக்கு ஜூஸ் வந்து கிடச்சிரும். அவ்வளோதாங்க, நமக்கு அருமையான மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ரெடி. இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு. அடுத்தா நம்ம ரெடி பண்ண இந்த நைட்டில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இதை நம்ம டெஸ்ட் பண்ணாமல் நைட்டுக்குள்ளே தான் வந்து போகணும். அப்போ இதோட பவர் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் இதை ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணாலே ஓரளவுக்கு நல்லா பிரைட்டாக தாங்க இருக்குது. அதே போல் இது சார்ஜ் வந்து சார்ஜிங் ஏதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம லைட்டாக சோலார் பேனலில் ஓப்பன் பண்ணாலே போதும், நமக்கு இந்த இடத்துல ரெட் கலர் எல்இடி வந்து இண்டிகேட் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா பிரைட்டாக இருக்குங்க. பார்த்துருந்துருப்பீங்க எந்த அளவுக்கு பிரைட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதோட பர்ஃபார்மன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான். அடுத்த அந்த கைலைட் வந்து எடுத்திருந்தோம். இதை நம்ம எடுத்து ஒரு வேலையும் பார்க்கலங்க. பேட்டரி போட்டு அது பாட்டில் ஆன் ஆகுது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. இதெல்லாம் எதுக்கு இரும்பில் போட்டாங்க அப்படிங்கிறது தெரில. ஓகே, இதை ஆன் பண்ணோம்னா நல்ல பிரைட்டு தான். அப்படியே கேமரா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பளிச்சுன்னு தெரியுதா? இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நைட்டில் போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துருந்துருப்பீங்க, நம்ம சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா கை லைட்டு, அந்த அளவுக்கு வந்து இல்லை. இது ஒரு நார்மலாக தான் இருக்குது. பட் இது பேட்டரி போட்டு யூஸ் பண்ணுறதுனால அப்படி என்னங்கிறது தெரில. நான் இதை யூஸ் பண்ணதும் கிடையாது. இது இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் வந்து தட்டி விட்டுருங்க. இதோட லுக்கு அண்டு பர்ஃபார்மன்ஸ் ஒர்த்து தான். ஏன்னா கொஞ்சம் புதுசாக இருக்குங்க. அடுத்தது அந்த பியானோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இதில் சர்க்கியூட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பமாக இருக்குது. இது சர்க்கியூட் வந்து எங்கேயும் சீர் பண்ண இடத்துல அப்படி ஆயிடுச்சா இல்லை வந்து சர்க்கியூட்டே அப்படி தான் வந்துச்சாங்கிறது தெரிலங்க. அந்த மைனஸோட கண்டினியூட்டியே கிடையாது சொல்ல போனால். என்னத்தை சொல்கிறது. ஓகே, ஆன் பண்ணிடுவோமா? ஆன் ஆனதுமே ஒரு சவுண்ட் வருதுங்க. ஓகே, வாசிப்போமா? இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் இது எப்படி யூஸ் பண்ணுறது கூட எனக்கு தெரில. கையாமே அமுக்க வேண்டியதான் கிடந்து. சவுண்டு நல்லா இருக்குங்க. அந்த one point five volt battery வந்து ஒரு ஆறு யூஸ் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நைன் வோல்ட்டு வரும். நைன் வோல்ட்டுக்கே சவுண்டு வந்து ஒருத்து தான். இதில் அந்த ட்ரம் சவுண்டு வேறு. ஓகே, நம்ம இதை கையில் யூஸ் பண்ணுறதை ஒரு ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. இதோட பர்ஃபார்மன்ஸ் நான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது, பார்த்து இருந்திருப்பீங்க. அது பாட்டு இன்னுமே மியூசிக் ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆ, அருமை. ஓகேங்க, இப்போ நம்ம ரெடி பண்ண ஃபேனை வந்து டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். அப்படியே மாட்டிட்டு ஆன் பண்ணோம்னா சும்மா அருமையாக வந்து ஓடுவாப்புல. காற்று நம்ம பக்கம் திருப்பிடுவோம். ஆ, சும்மா சிலு சிலுன்னு காற்று வருதுங்க. இந்த இடத்துல பேசும்போது ரோபோட் வாய்ஸ் கேட்கும் பார்த்தீங்களா? சின்ன பிள்ளைல ட்ரை பண்ணுறது. மைக்கில் கேட்குதா என்னங்க தெரியல. ஓகே, ஏங்க சும்மா சிலு சிலுன்னு காற்று வருதுங்க.
எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, எங்க சர்பத்து மாதிரி இருக்கு.
இந்த எல்லா சைடும் ரொட்டேட் ஆகும் பார்த்தீங்களா? அதை டெஸ்டிங் வந்து பண்ணிடுவோம். அப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா ரொட்டேட் ஆகுதுங்க. எங்கே ஆ ஆகுது. ஆனால் ஃபேனோட பர்ஃபார்மன்ஸு ரொம்ப இது நம்ம இது வரையும் பார்த்தோம்ல, எல்லாத்தோடய ஃபேனோட பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டுங்க.
ஓகேங்க, இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர் வந்து டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். இதோட ஆர்வம் தான் ரொம்பவுமே இருக்குது, எப்படி ஒர்க் பண்ண போகுது அப்படிங்கிறதும் தெரில. அதையும் டெஸ்டிங் வந்து பண்ணிடுவோமா? நம்ம மருந்தெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, சும்மா நார்மலாக தண்ணி ஊற்றி டெஸ்டிங் வந்து பண்ணுவோம். இதில் என்ன கொடுமைனா, இங்கே பாருங்களேன், இந்த வடிகட்டியை கூட உள்ளே வச்சுருக்குறாங்க. அப்படி எல்லாமே செட்டாக இருக்குது. அப்படியே திருப்பிட்டு தோலில் வந்து மாட்டிடுவோம். இதை மாற்றலாம் ரொம்ப ஈஸி தான். அவ்வளோதான். ஸ்கூல் பேக் ஸ்கூல் பேக் மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க, ஈஸியாக ஹோல்ட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிடுவோமா? நம்ம ஆன் பண்ணுறதுக்கான சுவிட்ச் இங்கே இந்த சைடு இந்த சைடா இந்த சைடு இருக்குங்க. அவ்வளோதான். ஸோ லைட்டை ஆன் பண்ணல. பாருங்க, அள்ளி தொளிக்கிறாப்புல. ஆ ஸ்ப்ரே பெயிண்டை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. அந்த மிஸ்ட் மேக்கர் இருக்குல்ல, அது வந்து நமக்கு துளி துளி அப்படியே சும்மா பனி துளி மாதிரி பறக்குதுங்க. அந்த செவத்தில் அடிக்கும் போது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நல்லா செவத்தில் அடிச்சு காட்டுறேன். செவத்தில் பட்டு அப்படியே ரிப்ளை ரிஃப்ளெக்ட் ஆகி என் மேலே வந்து தண்டுதுங்க தண்ணியெல்லாம். அந்த அளவு போர்ஸாக அடிக்குது. இதில் அருமையாக தெரியும் பாருங்க. நம்ம இதுக்கு முன்னே ஃபேனோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. நம்ம இது வரைக்கும் பார்த்ததுலே இந்த எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர் இருக்குல்ல, இதோட பர்ஃபார்மன்ஸ் தான் அல்டிமேட்டுங்க. ஃபைனலாக இந்த ரேக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பு கடையில் எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ இதோட ஸ்டேஜை வந்து பாருங்கள், அந்த அளவுக்கு பெயிண்டர் சூப்பராக வந்து மாற்றிட்டோம். இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஏன்னா இது என்னுடைய பர்சனல் யூஸ்க்காண்டி தான் எடுத்தேன். நம்ம இதில் ஜாமான்லாம் வச்சுக்கிடலாம், நல்ல லுக்குமே வந்து மாற்றிட்டோம். ஓகே, நம்ம அசால்ட்டாக பழைய இரும்பு கடையில எடுத்து வந்து ரெடி பண்ண திங்ஸோட ப்ராஃபிட் எவ்வளோ நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட் இந்த எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நம்ம செலவு பண்ணது ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணியிருக்கிறோம். இதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா ப்ரைஸ் வச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூறுரூவா ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்து அந்த கையில் இருக்குது பார்த்தீங்களா, இது வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பட் இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னங்கிற எனக்கு வந்து தெரில. ஒரு பேட்டரி வந்து ஒரு நூறுரூவாய்க்கு போட்டிருக்கோம், நூற்றம்பது ரூபா வந்து செலவு. இதை ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்தா கூட இதுலேருந்து நூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்ததான் இந்த நைட் லாம்பு, இது என்ன ரேட்டுக்கு எடுத்தேன்? இதை முப்பது ரூபாய்க்கு நம்ம தான் எடுத்தேன். ஏன்னா சும்மா எல்லாம் பிளாஸ்டிக் தானே இருக்குது. முப்பது ரூபாய்க்கு தான் எடுத்தோம். இல்லை பெருசாக நம்ம சீர் பண்ணல. ஆமாம், ரெண்டு பேட்டரி மட்டும் யூஸ் பண்ணிக்க, அது ஒரு இரநூறு நூற்றி முப்பது ரூபா. இல்லை நம்ம செலவு பண்ண வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம். சும்மா ஒரு இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இதுலேருந்து நூற்றி இருபது ரூபா நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இதே அப்படியே ஒரு சைடு வந்து வச்சிருவோம். அடுத்தா நம்ம ஃபேன், ஃபேனோட கண்டிஷன் அல்டிமேட்டாக இருக்குது. இதுக்கு நம்ம செலவு பண்ண எவ்வளோ சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சிரிச்சிருவீங்க. வெறும் நூற்றம்பது ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபேன் ஒருத்தன் எடுத்தோம், அதுக்கப்புறம் ஒரு ஃபேன் வந்து எடுத்தோம், அது நூற்றம்பது ரூபா எடுத்தோம். ரிட்டன் கூட அதை பழைய முறை கொடுத்தாச்சு. ஏன்னா அது வந்து அதை பார்த்து இந்த காயில் வந்து போச்சு. நம்ம நூற்றம்பது ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம். இது ஒரு ஐநூறுரூவா கொடுத்த கூட வந்து பார்த்தீங்கன்னா மீறி முந்நூற்றம்பது ரூபா நமக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இதே அப்படியே ஒரு சைடில் வந்து வச்சிருவோம். அடுத்தது இந்த பியானோ எடுத்தோம் பார்த்தீங்களா, பியானோ வந்து ஒரு ஐம்பது ரூபா. ஆமாம், ஐம்பது ரூபா கூட எடுத்துக்கு வந்தேன். இதில் நம்ம செலவு பண்ணது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர் இரநூறுவாய்க்கு செலவு பண்ணிக்கிறோம். ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணிக்கிறோம். இது ஐநூறுரூவா கொடுத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம இரநூத்தம்பது ரூபா ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இந்த ஜூஸ் மிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றம்பது ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம். இதை ஒரு முந்நூறுவாய் கொடுத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நூற்றம்பது ரூபா ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இப்போ நமக்கு இந்த ரேக்கிலேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்துருவோம். அதுக்கு நமக்கு இந்த மாதிரி ரேக்கை வந்து புதுசு என்ன ரேட்டு அப்படிங்கிறது வந்து தெரியணும். இதோட புதுசு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஒரு எட்டாயிரம் மேலே தான் வந்து இருக்கும் அந்த அளவுக்கு ரேட்டு. ஏன்னா இதில் வந்து யூஸ் பண்ணிக்க மெட்டல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் நம்ம இதுக்கு செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் தான் செலவு பண்ணியிருக்கிறோம். இது ஒரு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வாங்கணும். அந்த பெயிண்டிங் வந்து ஒரு நானூறுபா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் செலவு பண்ணியிருக்கிறோம். ஓகே, இதோட புதுசு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு அஞ்சுக்குள்ளே வந்து இருக்குது. நம்ம அந்த அளவுக்குலாம் இல்லை, ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்ட வந்து ஆள் இருக்குது. இதுலேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஓகே, நம்ம இதுக்கு டோட்டலாக செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி நூற்றம்பது ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம். ஆனால் இதில் நம்ம ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா வந்து கிடச்சிருக்கு. அண்ட் முக்கியமான வார்னிங் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ண ரெடி பண்ணலை, ஜஸ்ட் இந்த மாதிரி வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறத ட்ரை பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் புதுசாக வந்து ட்ரை பண்ணணும். முடிஞ்சால் இருபது கே லைக் வந்து கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து நம்ம இரும்பு கல்லையும் எடுத்துக்கொண்டு ரெடி பண்ணலாம். அதாவது இதோட பாலிசி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு தேவையில்லை அப்படிங்கிற தூக்கி போகிற பொருளை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படிங்கிறத இந்த கான்செப்ட். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்கள் ஒப்பீனியன் மறந்தாமல் கமெண்ட் சர்டிஃபிகேட் இதே மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.